உங்ககிட்ட ஆரம்பம்லாம் நல்லா தான்பா இருக்கும், அதுக்கப்புறம் ஏதாவது சொதப்பாம இருந்தா சரி, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்தியா இந்த தடவையும் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச்ல நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த மேட்ச்ல இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, இந்தியாவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும், ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் நல்லா ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு கேஎல் ராகுல் கிறிஸ் வோக்ஸோட பால்ல ரொம்ப வேகமாகவே போல்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வாலும் கருண் நாயரும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போதாங்க கருண் நாயர் கார்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. மனுஷன் 80 ரன்னுக்கு மேலே எடுத்து செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தாருங்க. அப்பதான் இந்த தடவையும் ஜெய்ஸ்வால் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிடுவார் அப்படின்னு நினைக்கும் போது வழக்கம் போல பென் ஸ்டோக்ஸோட பால்ல அவுட் ஆகி நடைய கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் 3 விக்கெட் போனாலும் சுப்மன் கில் பண்ட் இருக்காங்களே, இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு காட்டு காட்டினாங்க அப்படின்னா இந்தியா நல்ல ஸ்கோர் எடுத்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பண்ட்டு மேலே யாரு கண்ணு பட்டுச்சோ தெரிலங்க. நல்லா விளாண்டுட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வேகமாவே ஷோயப் பஷீரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நிதிஷ் ரெட்டி வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் வந்த வேகத்திலே கிளம்பிட்டாருங்க. 5 விக்கெட் போனவனே நமக்கு வேற பக்கு பக்குன்னு ஆயிப்போச்சு. ஐயையோ நம்மளோட லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன் சொதப்பிடுவாங்களோ சொதப்பிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது அப்போதான் சுப்மன் கில்லும் ஜடேஜாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டாங்க. நாங்கள் அவ்வளோ ஈஸியாக விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து விளையாண்டாங்க. இதுலயும் கேப்டன் கில் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அவர் கூட ஜடேஜாவும் நல்லா சப்போர்ட் பண்ணாருங்க. இவங்க 2 பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து கண்டினியூ பண்ணனால இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல இன்னைக்கு ஆட்ட நேர முடிவுல வந்து இந்தியா 310 ரன்னு வந்து எடுத்திருக்காங்க. 5 விக்கெட் தாங்க வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச்ல இப்போ உள்ள பொசிஷன்ல இந்தியா நல்ல நிலைமையில தாங்க வந்திருக்காங்க. இதை அப்படியே கண்டினியூ பண்ணி நாளைக்கு ஒரு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது நம்ம இந்தியா வந்து 450 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணுங்க. அதை விட்டுட்டு போன டெஸ்ட் மேட்ச்ல சொதப்பின மாதிரி கடைசியில் சொதப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால் போன தடவை பண்ண தப்பை பண்ணாமல் எப்படியாவது நாளைக்கு மேட்ச்சில் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணும். நாளைக்கு இந்தியா இதே மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.